ஹாய் வீவர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம். திருநெல்வேலி மாவட்டத்தில் நாங்குநேரி தாலுகா, நாங்குநேரி டோல்கேட் பக்கத்தில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. டோல்கேட்டிலிருந்து சுமாராக ஒரு 2-3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்குது. 17 ஏக்கர் இந்த இடத்துல இருக்குங்க. 17 ஏக்கர் இருக்குது. நல்ல சுத்த செம்மண், நல்ல செம்மண், விவசாயத்துக்கு ஏற்றபடியான நல்ல செம்மண்ணில் தான் இந்த இடம் இருக்குது. சுமாராக இதுக்குள்ளுக்க ஒரு 500 தேக்கு இருக்காங்க, தேக்கு இருக்குது. அப்புறம் கொஞ்சம் வாழை போட்டிருக்காங்க, அதை காணிக்கிறேன். விவசாயம் செய்வதற்காக இந்த நிலத்தை வந்து உழுது போட்டிருக்காங்க. நான் பார்க்கீங்களா, நல்ல மண், நல்ல சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சத்துள்ள ஒரு மண், உர மண். செம்மண்லேயும் லைட் செம்மண் உண்டு. இது அந்த மாதிரி இல்லை, நல்ல கலர், நல்ல டார்க் ரெட்டில் இருக்குது. பாதை பார்த்தீங்கன்னா என்ன வருது இல்லை, இது பாதை. ஆக்சுவலி இதுவும் ஒரு பாதையை தவிர இது பர்மனெண்ட் பாதை இல்லை. பர்மனெண்ட் மீன்ஸ் வந்து இதுதான் பாதை அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இதில் ஒரு கார் தான் வரும். இது வந்து நமக்கு வருவதற்கு இந்த நிலத்தோட பேக் சைடு வருவதற்கு இது ஒரு பாதை. குளம் இருக்குது, குளத்தோட ஓவர்ஃப்ளோ தண்ணி என்ன வருது பாருங்க. அந்த இடத்துல ரோடு இருக்குது, அது மண் ரோடு தான். ஒரு 3 கிலோமீட்டர் இருக்குன்னா உங்களுக்கு ஒரு 2 கிலோமீட்டர் வந்து மண் ரோடாக இருக்கும், தார் ரோடாக இருக்கும். 1 கிலோமீட்டர் மண் ரோடு. மண் ரோடு வந்து அதில் வந்து பிளாட் போட்டிருக்காங்க. அதில் வந்து அந்த இது முடியுது. அந்த பிளாட்ல இருந்து நிறைய ரோடு வந்து உங்களுக்கு இந்த இடத்த டச் ஆகுது. உள்ளுக்க பார்த்தீங்கன்னா முன்னால் ஆடு மாடு வளர்த்த கொட்டகை இருக்குது. தென்னை வந்து கொஞ்சம் இருக்குங்க. அந்த தென்னை எல்லாமே வந்து அவங்க அது பராமரிப்பு இல்லாமல் அப்படியே விட்டாங்க, பட்டு போச்சு. கிணறு ஒன்று இருக்குது, போர் இருக்குது ஒன்று, இபி வந்து சர்வீஸ் 2 இருக்குது. கிணத்துக்கு ஒரு சர்வீஸும் போருக்கு ஒரு சர்வீஸுமாக இருக்குது. கையெழுத்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு 3 கையெழுத்து இருக்குது. 17 ஏக்கர் இருக்கும். ஒரே குடும்பத்தை சார்ந்த 3 கையெழுத்து. அடிஷ்னலாக இது ஒரு கிணறு, இதுக்கு முன்னால் ஒரு கிணறு பார்த்தீங்க. இதுதான் நமக்கு வந்து இந்த 17 ஏக்கருக்கு உள்ள இருக்கக்கூடிய கிணறு. இது போக வந்து ஒரு கிணறு வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க, அந்த கிணறு வந்து பக்கத்தில் இருக்குது. அது ஒரு 20 சென்ட் வாங்கினா அந்த கிணறு உள்ள எடுக்கலாம். ஸோ அந்த 20 கிணறு வந்து நான் இப்போ இதுக்குள்ளே கொண்டு வரல, நம்ம அதை கணக்கில் எடுக்க வேண்டாம். இந்த 17 ஏக்கர் மட்டும்தான் நமக்கு வந்து விலை. ஒரு ஏக்கருடைய விலை 15 லட்சம் ரூபாய், ஒரு சென்டோட விலை 15,000 ரூபாய்.
பாருங்கள், அந்த மண்ணோட தன்மையை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் மண்ணோட தன்மை. இது வந்து கோழி ஷெட்டு. இது தனியாக ஒரு கோழி வளர்ப்பதற்காக தனியாக ஒரு ஷெட்டு இருக்குது. கரெக்டாக டோல் தாங்க. டோல்ல இருந்து உங்களுக்கு தாழைக்குளம் சொல்லுவோம். அந்த தாழைக்குளத்தை பார்த்து நம்ம உள்பக்கமாக வரணும். ஒரு 3 கிலோமீட்டர் இருக்கும். ஸோ நல்ல ஒரு இடம். உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் விலை வந்து ரேட்டு அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். Thank you.